இந்த காணொளியில இங்க நமக்கு பல நிமிடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது, அதாவது மினிட்ஸ். இவற்றை நாம வினாடிகளுக்கு, அதாவது செகண்ட்ஸுகளுக்கு மாத்தணும். இப்போ இங்க முதல்ல இருக்கிறது ரொம்பவே சுலபம். அதாவது ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது அறுபது வினாடிகள். அதாவது ஒரு வினாடி அப்படிங்கிறது ஒன்னின் கீழ் அறுபது நிமிடம். சரி, அப்போ அஞ்சு நிமிடங்கள்? இதை நாம கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்க்கணும். இங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது இதோ இதுதான். இது அறுபது வினாடிகளால ஆனது. அப்போ அஞ்சு நிமிடங்கள்? இதை நான் அஞ்சு முறை பிரதி எடுக்கிறேன். இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, அப்புறம் இது அஞ்சு. அப்ப மொத்தமா அஞ்சு நிமிடங்கள். அப்படின்னா அஞ்சு நிமிடம் அப்படிங்கிறது அஞ்சு அறுபது வினாடிகள் இல்லையா? அப்படின்னா மேல அஞ்சு பெருக்கல் அறுபது என்ன வரும்? ஆ, முன்னூறு. ஆக இதோட விட அஞ்சு பெருக்கல் அறுபது சமம் முன்னூறு வினாடிகள். இதே மாதிரி தான் இப்போ பத்து நிமிடங்களுக்கும். அதாவது அஞ்சுக்கு பதிலா பத்தை போடணும். பத்து பெருக்கல் அறுபது அப்படின்னா அறநூறு வினாடிகள், அதாவது அறநூறு செகண்ட்ஸ். இப்போ அறுபது நிமிடங்களுக்கு நிமிடத்துக்கு அறுபது வினாடி, ஆக மூவாயிரத்து அறநூறு வினாடிகள். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? இன்னும் இதே மாதிரி பார்க்கலாம். நம்மளோட சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காக நான் இப்போ மணி நேரத்தை, அதாவது ஹவர்ஸை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மினிட்ஸ்னு சொல்லக்கூடிய நிமிடங்களை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வினாடிகளான செகண்ட்ஸை எடுத்துக்கிறேன். இப்போ நாம இந்த கணக்கை கொஞ்சம் நேரடியாகவே செய்வோம். நம்மக்கிட்ட இப்போ ஒரு மணி நேரம் இருக்குது. நமக்கு ஏற்கனவே தெரியும் ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது அறுபது நிமிடங்கள், அதாவது சிக்ஸ்டி மினிட்ஸ். இப்போ இந்த அறுபது நிமிடங்களுக்கு எத்தனை வினாடிகள், அதாவது எத்தனை செகண்ட்ஸ்? அத நாம இங்க பார்த்தோம் இல்லையா? அறுபது பெருக்கல் அறுபது சமம் மூவாயிரத்து அறுநூறு வினாடிகள். இப்ப அடுத்தது ரெண்டு மணி நேரத்துக்கு போகலாம். நாம முன்னாடி செஞ்ச மாதிரி தான் இதோட விடையையும் கண்டுபிடிக்கணும். அதாவது மணிக்கு அறுபது நிமிடங்கள் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டு பெருக்கல் அறுபது, அப்போ நூற்று இருபது நிமிடங்கள்.
இது எத்தனை வினாடிகளுக்கு சமம்? இதை பொறுத்த வரைக்கும் இதை நீங்க பல வழிகள்ல யோசிக்க முடியும். அதாவது நிமிடத்துக்கு அறுபது வினாடிகள் அப்படிங்கிறதுனால நூற்றி இருபது நிமிடங்களை அறுபதால பெருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரத்து அறுநூறு வினாடிகள் அப்படிங்கிறதுனால ரெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் பெருக்கல் மணிக்கு மூவாயிரத்து அறுநூறு வினாடிகள், அதாவது ஏழாயிரத்து இருநூறு வினாடிகள். இப்போ இதை கொஞ்சம் நீட்டிச்சு பத்து மணி நேரத்துக்கு என்னன்னு பார்ப்போமா? இப்போ இந்த பத்து மணி நேரத்தை எப்படி கணக்கிடுறது? முன்னாடி மாதிரி தான். பத்து பெருக்கல் அறுபது சமம் அறுநூறு நிமிடங்கள். இப்போ நாம வினாடிகளை கணக்கிடணும் அப்படின்னா பத்து மணி நேரம் பெருக்கல் மணிக்கு மூவாயிரத்து அறுநூறு வினாடிகள். விடை என்ன? பத்தால நாம பெருக்கிறதுனால ஒரு பூஜ்ஜியத்தை அதிகமா சேர்க்கணும், அவ்வளவுதான். அதாவது முப்பத்தி ஆறாயிரம் வினாடிகள். பத்து மணி நேரம் பெருக்கல் மூவாயிரத்து அறுநூறு வினாடிகள் சமம் முப்பத்து ஆறாயிரம் வினாடிகள்.